மதுரை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் மருத்துவர் சரவணன் வெற்றி பெற்றதும் மதுரையில் இருந்து வேளாங்கண்ணிக்கு நேரடி ரயில் சேவை தொடங்க ஏற்பாடு செய்யப்படும் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். இதுகுறித்து செல்லூர் ராஜு அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
நம்முடைய ஆர்சி பிஷப் மேதகு அந்தோணி சாமி பிஷப் அவர்களை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவரிடத்தில் இந்த விளம்பர தாளை பற்றியும் எங்கள் வேட்பாளர் கொடுத்தாங்க. இந்த நோட்டீஸ் அடிச்சிருக்கிறத இதில் கொடுத்துருந்தாங்க. மதுரையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு புகை வண்டி ரயில் பாதை அமைக்க நான் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவேன் என்று நம்ம நாடாளுமன்ற வேட்பாளர் உறுதி கொடுத்தார். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். சில பல கருத்துக்களை சொன்னாங்க. கடந்த காலங்களில் நடந்த கசப்பான ஒரு நிகழ்வுகளெல்லாம் எடுத்து சொன்னாங்க. அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெறும் 1.75 லட்சம் ஓட்டு தான். அந்த 1.75 லட்சம் ஓட்டு எப்படி மாறியது என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு பிஷப் அவருடைய மனக்குமுறல், அந்த குமுறலை வெளிப்படுத்தினார். பாரதிய ஜனதாவோடு நீங்கள் இணைஞ்சது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். எங்கள் நிறுவனத்துக்கே மிகப்பெரிய, எங்கள் கல்வி நிறுவனங்கள், பொது நிறுவனங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சேதத்தையும் மிகப்பெரிய பாதிப்பையும் உருவாக்கி விட்டார்கள். அவர்களோடு இணைந்து எங்களுக்கு பெரிய பெத்த வேதனையாக இருந்தது. இன்றைக்கு நீங்கள் வந்தது நிரந்தரமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எங்களுடைய பரிபூரணமான ஆதரவு உங்களுக்கு உண்டு. எங்களுடைய ஆசீர்வாதம், ஆண்டவனுடைய ஆசீர்வாதமும் உறுதியாக உண்டு. நீங்கள் வர வேண்டும் என்று எங்களை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது, நிறைவாகவும் இருந்தது.